ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோம்னா தட்டைப்பயிரில் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். நான் ஃபஸ்ட் டைம் தான் வைக்கிறேன். ஆனால் சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. நான் சாப்பிட்ருக்கேன், ஆனால் நான் வைக்கிறது ஃபஸ்ட் டைம் தான். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நைட்டே நான் தட்டைப்பயிரை ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கடாய் அடுப்பில் வச்சு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டேன். நான் புளி கரைச்சி வச்சுட்டேன், வெங்காயம் தக்காளி காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். முருங்கைக்காவும் கத்திரிக்காயும் போட்டு தான் நீ புளிக்குழம்பு வைக்க போகிறேன். எப்பொழுதும் நார்மலாக எப்படி புளிக்குழம்பு வைங்க அதே மட்டும் தான். ஆனால் இது டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். அந்த பருப்போடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும்னா கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி பட்டுச்சா என்னன்னு தெரில, நல்லா கையில் நல்லா சுட்டுருச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக சூடு வாங்கிட்டே தான் இருந்தேன். கையில் நல்லா நெருப்பு பட்டுருச்சுன்னு நிறைய இடத்துல சூடு வாங்கி நல்லா அதை கொப்பளிச்சிச்சு கையே 2-3 இடத்துல. சரி பரவாயில்ல. இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். புளிக்குழம்பு மீன் குழம்பு இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதான் சின்ன வெங்காயம் தான் நம்ம சேர்த்துருவோம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து பூண்டுலாம் சேர்க்க மாட்டேன் புளிக்குழம்பு. சில பேர் பூண்டு சேர்ப்பாங்க, நான் புளிக்குழம்புலாம் அதிகம் பூண்டுலாம் சேர்க்க மாட்டேன். இது மாதிரி பாவக்காய் குழம்பு, இது மாதிரி ஒவ்வொரு குழம்புக்கு தான் வந்து காய் பூண்டு சேர்ப்பேன், மற்றதுக்கெலாம் நான் பூண்டு சேர்க்க மாட்டேன். இன்றைக்கி காலைல எத்தனை மணி? 5 மணிக்கு எழுந்திரிச்சேன். காலைல எப்பவும் செவ்வாய்க்கிழமைனா நான் சீக்கிரம் எழுந்திரிப்பேன். எழுந்திரிச்சி விளக்கு போடணும்னு சொல்லிட்டு 5 மணிக்கு எழுந்திரிச்சு கொஞ்சம் நேரம் தூங்கலாம், ஒரு 5 நிமிஷம் தூங்கலாம். இங்கிட்டு திரும்பி இங்கிட்டு படுக்கிறதுலேயே மணி 5:30 ஆகிட்டு. சரி 5:30க்கு எழுந்திரிச்சி சுடுதண்ணி, ஏன்னா தண்ணியெல்லாம் அப்படியே ஐஸ் கட்டி மாட்டம் இருக்குது. சுடுதண்ணி வச்சு குளித்தா தான் குளிக்கிற மாட்டம் இருக்குது. அதனால் சுடுதண்ணி வச்சுட்டு 5:30க்கு குளிச்சுட்டு நான் விளக்கு ஒரு 6 மணி போல் கரெக்டாக விளக்கு போட்டேன். எனக்கு இந்த விளக்கு போடுறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெத்தலை தீபம் தான் போட்டேன். இந்த ஏதோ 7வது வாரம் நான் போட்டுட்ருக்கேன். நினச்ச காரியம்லாம் நல்லபடியாக நடக்கணும், அதை நினச்சி தான் நான் விளக்கு போட்டுட்ருக்கேன். இதோட 7வது வாரம். தக்காளி சேர்த்துருக்கேன், ஒரு 2 தக்காளி சேர்த்துருக்கேன். அதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், நல்லா வதங்கட்டும். ஏன்னா உப்பு பார்த்தே சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் வந்து ஏற்கனவே வந்து தட்டைப்பயிறு வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கேன். அதெல்லாம் அதிகமாக போயிடக்கூடாது, கரெக்டாக சேர்த்துக்கலாம். பக்கத்துலேயே சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போலாம் சின்ன பாத்திரம் இது வந்து ரசம் வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். பார்க்கையில் அழகாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது முன்னாடியே வாங்கினதை வாங்கி எப்படியும் ஒரு 3 வருஷம் இருக்கும். சாரி 3 வருஷம் இல்லை, இப்போ ரீசெண்டாக வாங்கினது தான். இது அதிகம் யூஸ் பண்ணவே இல்லை, எப்போயாச்சும் ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து சாப்பாடு இதை செஞ்சுட்டேன். சில்வர் பாத்திரத்தில் செய்கிறது வந்து சீக்கிரம் வந்து அதை வந்து வேர்த்து போயிடுது. வேர்த்து போய் தான் சீக்கிரம் கெட்டு போகிற மாதிரி இருக்குது சாப்பாடு. இன்றைக்கி காலையிலே சாப்பாடு ஏதாவது செய்கிறதுனால வந்து இதில் பாத்திரத்தில் தான் வந்து சாப்பாடு செய்கிறேன். எனக்கு என்னன்னு தெரில, ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் சில்வர் பாத்திரம்லாம் நாங்கள் செய்கிறோம், அவ்வளோத்துக்கே கெட்டு போகிறது. இங்கே என்னன்னு தெரில, சீக்கிரம் கெட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீலாக வந்துச்சு. அதனால் வந்து இதிலேயே செஞ்சுட்டேன். காலையிலே செஞ்சுட்டேன் எல்லா சாப்பாடும். மத்தியானம் சேர்த்து காலையிலே செஞ்சதுனால இந்த பாத்திரத்துலேயே நான் சாப்பாடு செஞ்சுட்டேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் தான். கத்திரிக்காய் சூப்பராக இருந்துச்சு. நான் தான் அரை கிலோ 20 ரூபா தான் இந்த வாரம் கத்திரிக்காய். ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு சந்தையில். ஆனால் விதையே இல்லை. நான் இது மாதிரி கத்திரிக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா பெரிய பெரிய கத்திரிக்காய் இருந்துச்சு. நான் வந்து நம்மளை வாங்கலைன்ட்டேன். நான் விதை இருக்கும்ல, அந்த அம்மா அடித்து சொன்னாங்க, விதையெல்லாம் இருக்காதும்மா வாங்கு, அடுத்த டைம் வந்து தேடி வந்து நீ வாங்குவ, என்கிட்ட வாங்குவ அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி விதையே இல்லை அந்த கத்திரிக்காய். அவ்வளோ பெரிய கத்திரிக்காய் வந்துச்சு, ஆனால் விதையே இல்லை.
இதெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5-10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். தட்டைப்பயிறு பாரு வேக வச்சு எடுத்துருக்கேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தட்டைப்பயிறு மட்டும் போட்டு புளிக்குழம்பு வைக்கலாம். நான் வந்து காயும் சேர்த்து வச்சாலும் நல்லாயிருக்கும். தண்ணியை வடிச்சிட்டு இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பெரிய பருப்பு தான், வந்து நம்ம வீட்டில் போட்டது தான். இது ஒரு ஓரமாக இருக்கணும். லாஸ்ட்டில் சேர்த்து, ஏன்னா நல்லா வெந்துருச்சு. ஒரு 2 விசில் சேர்த்தே விட்டதுனால ரொம்ப நல்லா வெந்துருச்சு. அதெல்லாம் லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். காய் நல்லா ஒரு 5-10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் வதக்கி செய்யும் போது காய் சாப்பிட்றது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த கிளைமேட் வந்து மழை பெஞ்சிச்சு. ஒரு 4 மணிக்கு மேலே தான் மழை பெஞ்சிச்சு. மற்றபடி வந்து ஜில்லுன்னு தான் இருக்குது. அதான் வெயிலே இல்லை, குளிருது. வீட்டுக்குள்ளேலாம் இருக்கவே முடியல, அந்தளவுக்கு குளிருது. இதோ ஊட்டி கொடைக்கானலில் இருக்க போனால் அது மட்டும் தான் இருக்குது ஃபீலு. அது வேறு நமக்கு வேறு காய்ச்சல் உடம்பு சரியாதனால வெளியெல்லாம் போகிறதே இல்லை. வீட்டை விட்டு எங்கிட்டும் போகிறதில்ல. அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல, செம்மையாக குளிருது. காலை தரையிலே வைக்க முடியாது, அந்தளவுக்கு ஜில்லுன்னு தான் இருக்குது. ஏன்னா டைல்ஸ்க்கு அதுக்கும் ரொம்ப கூலிங்காக இருக்குது. இன்றைக்கி காலையிலே சமைச்சிடலாம், மத்தியானம் எழுந்திரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காலையிலே வந்து எழுந்திரிக்கும் போது எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு காலையிலே தான் புளிக்குழம்பு வச்சுட்டு சாப்பாடு வடிச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு, எப்போதுமே நான் காலைல தான் செஞ்சிருவேன். மதியானம் சேர்த்து காலையிலே செஞ்சிருவேன். காலைல தோசை இது மாதிரி இட்லி செஞ்சுட்டு மத்தியானத்துக்கு சாப்பாடு குழம்பு வச்சுருவேன். ஏன்னா வேலைக்கு போகிறவங்க எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு நான் காலையிலே செஞ்சிருவேன். மத்தியானம் எப்போயாச்சும் ஒரு டைம் தான் செய்வேன். மற்றபடி எல்லா நாளும் மத்தியானம் செய்ய மாட்டேன். காலையிலே சேர்த்து நைட்டுக்கு மட்டும் நான் அப்போக்கப்போ செஞ்சிருவேன். ஆனால் 2 நேரத்துக்கு வந்து காலையில தான் செஞ்சிருவேன். காலைக்கு மத்தியானம் காலையிலே செஞ்சிருவேன். ஆனால் சாப்பிட்றது என்னமோ மதியானம் தான், காலையிலே சேர்த்து செஞ்சிருவேன். ஹாட் பாக்ஸில் சாப்பாடு வந்து ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருவேன். ஒவ்வொரு நேரம் ஹாட் பாக்ஸில் வைப்பேன், ஒவ்வொரு நேரம் ஹாட் பாக்ஸில் வைக்க மாட்டேன். இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், இந்த மூணே மசாலா தான் எப்போதும் வழக்கம் போல் மூணே மசாலா தான். வேறு அதிகமாக நம்ம சேர்க்குறது கிடையாது. கரம் மசாலா இதெல்லாம் எப்போயாச்சும் ஒரு டைம் தான் கரம் மசாலா இதெல்லாம் சேர்ப்பேன். இப்போ வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே இது மாதிரி வச்சு வச்சு பழகிருச்சு. அம்மாலாம் எக்ஸ்ட்ரா மசாலா சேர்க்க மாட்டாங்க. சிக்கன் குழம்புக்கு சிக்கன் மசாலா இது மாதிரிலாம் சேர்ப்பாங்க. மற்றபடி நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா மசாலா சேர்க்குறதில்ல. குழம்பு மசாலா அரைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. எல்லாமே சேர்த்து அரைப்பாங்களா, அது ஆசை எனக்கு அரைக்கணும்னு. ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அரைக்கணும்னா. அது நல்லா வெயில் அடிக்கும் போது போனோம். இன்றைக்கே காலைல வந்து முருங்கைக்கீரை ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். சரி காய வைக்கலான்னு பார்த்தா வெயிலே இல்லை. அது வந்து அடுத்த நாளைக்கு வந்து அந்த ரெசிபி வரும். நான் முருங்கைக்கீரையில் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாளைக்கு அந்த வீடியோ போடுறேன். இப்போ வந்து புளித்தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். சில பேர் கெட்டியாக கரைப்பாங்க புளியை. நான் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றி தான் கரைப்பேன். அதெல்லாம் ரொம்ப தண்ணியாக இருக்க பாருங்கள். ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
இது வந்து இந்த வெறும் தட்டைப்பயிறு, இது தட்டைப்பயிறு தான் சொல்லுவேன். காராமணின்னு சில ஊரில் சொல்லுவாங்க, நான் அந்த தட்டைப்பயிறுன்னு சொல்கிறேன். தட்டைப்பயிறு தான் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. அந்த தட்டைப்பயிரை வந்து வெறுசாவே பச்சையாக இருக்குல்ல, அதை வந்து இதை பறிச்சுட்டு வந்து வேக வச்சு கடைஞ்சி தாளித்து குழம்பு மட்டும் சாப்பிட்லாம். இங்கே ஒரு தம்பி எனக்கு செஞ்சு கொடுத்தான், பக்கத்து வீடு. செம்ம டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. ஆனால் பச்சை பயிர் வேணும். இதை மாதிரி காஞ்சதை ஊற வச்சு கூட செய்யலாம். இதனால் பச்சை பயிரில் உள்ள டேஸ்ட்டு வந்து இதில் வராது. பச்சை பயிர்னால் பச்சை பயிர் கிடையாது, பச்சை தட்டைப்பயிறு. அது வந்து நம்ம வீட்டில் இப்போ தான் போட்டிருக்கோம். அடுத்த டைம் வரும்போது லைவாகவே பறித்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்குள்ளேயே அங்கே போயிடுவோம்னு நினைக்கிறேன், சொந்த வீட்டுக்கு அங்கே போயிடுவோம்னு நினைக்கிறேன். போனதுக்கப்புறம் அங்கே கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன். தட்டைப்பயிறு தான் நம்ம வயலில் போட்டிருக்கோம். மூடி வச்சிடலாம், நல்லா கொதித்து வரட்டும். சாப்பாடு வெந்திருக்கு. ஏன்னா சிம்மில் தான் வைப்பேன், ரொம்ப லேட்டாக தான் வேகும். சாப்பாடு வடிச்சிட்டேன், குழம்புலாம் கொதிக்கிறதுல சாப்பாடெலாம் வடிச்சிட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிட்டு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு குழம்பு. இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் ஒரு அரை மூடி துருவி சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி இது பண்ணிடலாம். இந்த சைடு இந்த குழம்பு தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, கொள்ளு இதெல்லாம் வந்து கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் இந்த சைடு தான் ஃபேமஸ்ஸு. நிறைய சைடு நிறைய பேர் இந்த சைடு தான் செய்வாங்க. நம்ம ஊரில் இதெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லை. ஏன்னா அவிச்சு வேணால் சாப்பிட்ருக்கலாம், பெருசாக அவிச்சு சாப்பிடுவோம். மற்றபடி இது குழம்பு வச்சு இது மாதிரிலாம் சாப்பிட்டது கிடையாது. ஆனால் இந்த சைடு வந்து எப்பொழுதுமே தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, கொள்ளு இதெல்லாம் வச்சு தான் சாப்பிடுவாங்க. பருப்பு தான் இங்கே அதிகம் சாப்பிட்றது. நம்ம வந்து எப்பொழுதும் மீன், சாம்பார் எப்போயாச்சும் சாம்பார் வைப்போம், புளிக்குழம்பு அதிகம் வைப்போம், அவ்வளோதான். மற்றபடி இங்கே வந்து இது மாதிரி குழம்பு தான் அதிகம் வைப்பாங்க. ஆனால் ஒரு டைம் சாப்பிட்டாலும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கு. இவங்கள செய்கிற மாட்டம் நான் செய்யலை, நான் வித்தியாசமாக நம்ம ஊர் ஸ்டைல்லே வந்து இந்த தட்டைப்பயிறு போட்டிருக்கேன். இவங்க வந்து வேறு தட்டைப்பயிர்னா தட்டைப்பயிறு மட்டும் தான் போடுவாங்க, பச்சை பயிர்னா பச்சை பயிறு மட்டும்தான் இங்கே சைடு போடுவாங்க. நம்ம வந்து எல்லா காயும் போட்டு செய்ய மாட்டோம் தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். இது கூட நல்லா தான் இருக்குது. நம்ம எப்போ வச்சு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எப்போதும் ஒவ்வொரு நாளும் ட்ரை பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து புளிக்குழம்பு மட்டும் வைக்கலான்னு நைட்டே பிளான் பண்ணேன். எப்பொழுதுமே நான் அடுத்த நாள் எல்லாம் சமைக்கலாம்னு யோசிப்பேன். சரி புளிக்குழம்பு வைக்கலாம்னு, சரி தட்டைப்பயிறு தான் இருக்கேன், நம்ம ஊரில் எடுத்து வந்து அதையே வேக வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து தட்டைப்பயிறு கொஞ்சம் வச்சுருந்தா நிறைய இருக்கா மட்டும் தெரிஞ்சு சரி எல்லாத்தையும் போட்டுடலான்னு எல்லாத்தையும் அந்த தட்டைப்பயிரை போட்டாச்சு. இன்றைக்கி வந்து சூப்பரான தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் வந்து இப்போ வைக்கிறத விட கொஞ்சம் மதியானமாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் குழம்பு. எந்த குழம்பா இருந்தாலும் பழசாக தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் வைக்கும் போது பிடிக்காத மாதிரி தெரியும், ஆனால் போக போக நல்லாயிருக்கும். பழசாக ஆக சூடு பண்ண சூடு பண்ண நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இந்த குழம்பும் டேஸ்ட்டு நல்லாயிருந்துச்சு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கெல்லாம் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல், என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு ரெடியாச்சு, இறக்கி வச்சுட்டு நான் அப்புறம் வந்து இப்போ ஒரு 10 நாளாக வந்து மல்லி இலை, மல்லி தழை, அந்த மல்லி இருக்குல்ல, முழு மல்லி வந்து சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு குடிக்கிறேன். இது வந்து ஒரு மருத்துவத்துக்காண்டி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எதுக்காக குடிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதை வந்து ஒரு 10 நாளாக வந்து இதை குடிச்சிட்ருக்கேன். வெறும் மல்லியை வந்து சுடு தண்ணியை ஊற வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு, அந்த தண்ணியிலே ஊற வச்சுட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு நம்ம வடிகட்டி குடிக்கலாம். இல்லை அப்படியே வேணாலும் குடிக்கலாம். அது மாதிரி தான் குடிச்சிக்கிட்டு இருக்கோம் ஒரு 10 நாளாக. நல்லா தான் இருக்குது, அந்த எந்த இதுவுமே இல்லை. சில பேர் வந்து இனிப்பு தான் போட்டு குடிப்பாங்க. நான் வந்து அப்படியே தான் வடிகட்டி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லா சமையலும் முடிஞ்சு டீ காஃபியெல்லாம் நம்ம குடிக்கிறதே இல்லை. ஒன்லி இது மட்டும்தான் இன்றைக்கி காலைல எல்லா சமையலும் முடிச்சுட்டு லேட்டாக தான் குடித்தேன். ஏன்னா சமைச்சு முடிக்கிறது மணி 8 மணி ஆகிட்டு, 8 மணிக்கு மேலே தான் தண்ணி காய வச்சு குடிச்சிட்டேன். காலைல வந்து தோசை இட்லி பொடி தான் இன்றைக்கி வச்சு காலைல சாப்பாடு வந்து இட்லி பொடியும் தோசையும் தான். இன்றைக்குள்ள சாப்பாடு வீடியோ இவ்வளோ தான். தட்டைப்பயிர் புளிக்குழம்பு, தோசை, ஒயிட் ரைஸ், இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். நல்லா சாப்பிட்டு வரேன்.